ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சி சுடு தண்ணி வச்சு கொடுத்தாரு வசந்த். எல்லாருமே நாங்கள் குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு வேலையாக வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முன்னாடியே வந்து வாசலை நல்லா பெருக்கி விட்டுட்டு தண்ணியெலாம் ஊற்றி விட்டுட்டோம். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இங்கே வந்து மேலே அப்படியே தண்ணி நிற்குன்றதுனால முன்னாடியே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அது காஞ்சதுக்கப்புறம் தான் வந்து போட முடியும். இல்லைன்னா அப்படியே தண்ணி நிற்கும் வாசலில், அதனால் கோலம் போட முடியாது. ஸோ அவ்வளோதான், கோலம் வந்து போட்டு முடிச்சிட்டாச்சு. ஒரு சிம்பிளான ஒரு கோலம் தான். கோலத்துலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து எப்போவுமே ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட்டு வாசல் வந்து ஒரு பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கணும் இல்லையா, அதனால வந்து கோலம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் தொடச்சாச்சு. வீடு காலையிலே நான் எழுந்ததுனால கொஞ்சம் முன்னாடியே முடிச்சிட்டேன். வீடு தொடச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வாசலில் வச்சாச்சு. இப்போ வந்து கிச்சனில் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல வந்து நான் செஞ்ச வேலை வந்து கடலைப்பருப்பு எவ்வளோ தேவையோ அதை வந்து ஊற வச்சுக்கிட்டேன். வடைக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால. இது வந்து வெள்ளை கொண்ட கடலை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன் சுண்டலுக்காக. விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, படையல் போட போகிறோம் இன்றைக்கி. அவருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு அதனால் சுண்டல் வந்து ஊற வச்சுட்டேன் நைட்டே. அதை வந்து அப்படியே அந்த அடுப்பில் உப்பு போட்டு வேக வச்சாச்சு. குக்கரில் போடல, அப்படியே வேக வச்சுட்டு அது நல்லா வெந்துடும். ஏன்னா நல்லாவே ஊறிடுச்சு, ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. அதனால் அதை வந்து அடுப்பில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு வந்து ஊற வைக்க போகிறேன். சாம்பாருக்கு ஏன் ஊற வைக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா சாம்பார் எப்போவுமே நம்ம துவரம் பருப்பு ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் வந்து நம்ம ஊற வச்சு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த மூட்டு வலி, அந்த கேஸ் ட்ரபுள் பிரச்சனை, அந்த மாதிரி பருப்பு வகைகளால் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. எப்போவுமே ஊற வச்சு தான் சமைக்கணும் பருப்பு பொறுத்த வரைக்கும். ஸோ அது வந்து தேவையான அளவு நான் துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சு குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். நேற்றே வந்து சும்மா இருக்கிற டைமில் என்ன பண்ணேன்னா, அந்த சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரித்து ஃப்ரிட்ஜில் போட்டுட்டேன், அந்த கண்டெய்னரில் போட்டு. அதுதான் இப்போ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா அப்போ அந்த டைமில் உட்காந்து உரிச்சிக்கிட்டு கொண்டுகிட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால முன்கூட்டியே நான் பண்ணி வச்சுட்டேன். சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் நல் நல்லா சேர்த்துட்டு பச்சை மிளகா, தக்காளி, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்து நான் வந்து குக்கரில் வச்சுட்டேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் சேர்த்து தான் நான் வேக வைப்பேன். அந்த மாதிரி வேக வைக்கும் போது உருளைக்கிழங்கு நம்ம தனியாக வேக வைக்க தேவையில்ல, அது வந்து மசியல் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதிலேருந்தே வேக வச்சு எடுத்து பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வச்சுட்டேன் குக்கரில். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி, பைனாப்பிள் கேசரி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து வீட்டில் ஒரு பைனாப்பிள் இருந்துச்சு, அதை வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன்.
ஒரு ஆஃப் பைனாப்பிள் தான் இதுக்கு நான் வந்து ஆட் பண்ணேன். மீதி ஆஃப் வந்து அப்படியே வச்சுட்டேன். அது வந்து ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாருன்னா, பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. காலையிலே வந்து எதுவுமே சாப்பிட்லையா, அதனால் பசிக்கும். நம்ம நான் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சா சாமிக்கு படைக்கிறோம் ஏதோ ஒன்று, விநாயகர் சதுர்த்தியோ இல்லை வந்து என்ன ஃபெஸ்டிவல்ஸ் வந்தாலும் நான் வந்து ஃபஸ்ட்டு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். காலையிலேருந்தே விரதம் தான் இருப்போம். டீ காஃபி அந்த மாதிரி எதாவது குடிப்போம், அப்படின்னா ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். ஸோ அந்த பாதி அன்னாசி பழத்தில் வந்து ஜூஸ் போட்டு தான் கொடுத்தாரு வசந்த். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேனில் வந்து அந்த நம்ம பைனாப்பிள் கேசரிக்கு தேவையான ரவா எடுத்து நான் அது ஆல்ரெடி டபுள் ரோஸ்டர் தான் இருந்தாலும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். கீ விட்டு நல்லா வந்து வ ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து ஐசிங் சுகர் எப்போவுமே எல்லா ஸ்வீட்டுக்கும் போடுவேன் இல்லையா, அதை தான் இப்போ ரெடி பண்ணுறேன். மிக்ஸி ஜாரில் ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துட்டு காடமம் இந்த மாதிரி ஒரு பத்து காடமம் சேர்த்து ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி வச்சுக்கிறேன். அது வந்து எல்லா ஸ்வீட்டுக்குமே பாயாசம், கேசரி, கொழுக்கட்டை எல்லாத்துக்குமே வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு பண்ணிக்கலாம். அந்த ஏலக்காய் வாசனையோடு வந்து நம்ம பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அது வந்து நான் மொத்தமாக எப்பவுமே இந்த மாதிரி தான் நான் அரைச்சி வச்சுப்பேன். அதுவுமே அரைச்சி கொட்டி வச்சாச்சு. ஏன்னா இதை செஞ்சு வச்சுட்டோன்னா அடுத்து எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம், அதனால தான். கேசரியும் சைட் பை சைடு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் வந்து கேஷ்யூ நட் அது கூடவே சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்டட் கேஷ்யூ தான் அது. அம்மா சித்தி வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, அந்த கொட்டையோடு சேர்த்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, முந்திரி கொட்டை. அதை வந்து நாங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணி உடச்சி அதுலேருந்து வந்தது தான் அது. அதை தான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன். அது ஆல்ரெடி ரோஸ்டடுங்கிறதுனால நம்ம எதுவும் ரோஸ்ட் பண்ண தேவையில்ல, தனியாக கீலாம் போட்டு அதிலே போட்டு அந்த சூஜிலே போட்டு நல்லா, சூஜினா அந்த ரவா ரவாலே போட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஃபுட் கலரும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் அன்னாசி பழம் அதையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா க மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சுகரு ஆட் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் தான் சுகர் ஆட் பண்ணுவோம். நெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு லெவலில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நான் வந்து பான்லை நெய் தான் எடுத்திருக்கேன். நூறு எம்எல் நெய் தான் நான் இதுக்கு வந்து சேர்க்க போகிறேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த ஐசிங் சுகர் கார்டமம் அந்த மிக்சர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம ஏலக்காய் வந்து நார்மலாக தட்டி போடும்போது அந்த அளவுக்கு அதில் அந்த ஃப்ரேக்ரன்ஸ் அந்த அளவுக்கு கிடைக்காது நமக்கு மணம். அதுவே வந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி போடும்போது சர்க்கரை கூட சேர்த்தோ அதை மட்டும் தனியாக நம்ம அவ்வளோ குவான்டிட்டி அரைக்க முடியாதுங்கிறதுனால சர்க்கரை கூட சேர்த்து அரைச்சி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு ஃபைனலாக வந்து மேலே வந்து நெய் விட்டு அப்படியே அதை லெவல் பண்ணி விட்டுருவேன். அவ்வளோதான். இப்போ நெய் விட்டுட்டு அப்படியே லெவல் பண்ணி விட்டுட்டோன்னா அது மேலே வந்து டாப்பிங்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ஆப்பிள் ஆப்பிள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே மேலே வந்து தூவி கார்னிஷிங் மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வச்சிடலாம். அது அப்படியே அழகாக செட் ஆகிடும். அதை கேக் மாதிரி நம்ம கட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பக்கத்து வீட்டிலலாம் கொடுக்குறோம் பிரசாதம், சாமி பிரசாதம் படைச்சதுக்கப்புறம் கொடுக்கும்போது அந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கும்போது பார்க்கவே நல்லாவும் இருக்கும். ஆப்பிள் மட்டும் டாப்பிங்ஸ் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தான் நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போ அந்த நம்மளோட கேசரி, பைனாப்பிள் கேசரியும் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஒரு பக்கம் பருப்பும் வந்து குக்கரில் வெந்து வந்துருச்சா. அதுக்கப்புறம் சாம்பார் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய காய்கறிலாம் போடலை ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டேன். எப்போவுமே வந்து நிறைய போடுவேன். சவுச்சவ் போடுவேன், பீட்ரூட் கூட போடுவேன், அப்புறம் முள்ளங்கி, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் அந்த காய்கறி நிறைய போட்டு வச்சா தான் எனக்கு பிடிக்கும் எப்போவுமே. பூசணிக்காய் கூட போட்டு சூப்பராக இருக்கும் சாம்பார், வாசனையாக இருக்கும் நல்லா. ஸோ இது மட்டும்தான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் பண்ணுறேன். ஏன்னா நிறைய நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுனால பண்ணுறேன். ஏன்னா எல்லோரும் பசியோடவும் இருக்காங்க. கொஞ்சம் குயிக்காக பண்ணிட்டோன்னா படைச்சிட்டு சாப்பாடு கொடுத்துடலாம் இல்லையா, அதனால தான். அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சோம்பு, கொஞ்சமாக வந்து புதினா, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட உருளைக்கிழங்கு மசியலுக்காக தான் நம்ம செய்கிறோம். அதுக்கப்புறம் கார மிளகாத்தூள், நம்ம மல்டிபர்பஸ் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா தேவையான அளவு போட்டால் போதும். உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. எல்லாத்துலேயுமே உப்பு பார்த்து போட்டுக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் சமையல். உப்பு வந்து கம்மியானாலும் தப்பு, அதிகமானாலும் தப்பாயிடும். அதனால் வந்து கம்மியாக இருந்தால் கூட பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஸோ அதை பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வடைக்கு வந்து ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு, சோம்பு, கருவேப்பிலை, புதினா, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டு நம்ம அரைக்கணும். ஊற்றக்கூடாது, லைட்டாக தெளிச்சிக்கணும். அந்த ஒரு அந்த பைண்டிங்க்காக கொஞ்சமாக லைட்டாக தெளித்து நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் வந்து குட்டி குட்டியாக ஆனியன்ஸ் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்து காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம அரைக்கிறோம் இல்லையா, அதுலேயே காரம் எல்லாமே சரியாக இருக்கும். அதனால கா இதில் வந்து வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நிறையா போட்டுக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த ஆனியனோட ஸ்வீட்னஸோடு அப்படியே சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து தட்டி வடை போட்டு வடையும் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள்.
பொரிக்கிறதுக்கு எப்போயுமே ஆயில் வந்து நிறைய ஊற்றி ஊற்றிடாதீங்க. போ போதுமான அளவு மட்டும் கம்மியாக ஊற்றி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பொரிச்சதுக்கப்புறம் நிறைய எண்ணெயை ஊற்றி அதை திருப்பி நம்ம சமைக்கணும். அதனால வந்து அது கொஞ்சம் உடம்புக்கு நல்லது இல்லைன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வாணல் வந்து கால் வாணல் எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ பாருங்கள், வடையும் வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக வாசனையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சோம்பு அப்படியே போடாமல் அரைக்கும் போதே கொஞ்சம் போட்டு அரைச்சோன்னா அந்த கொர கொரப்பாக கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக எடுத்து கொடுக்கும் வாசனை. அதனால் அந்த மாதிரி பண்ணுவேன் எப்போவுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே எண்ணெயிலே அப்பளமும் பொரித்து எடுத்தாச்சு. எவ்வளோ குயிக்காக வேலையெல்லாம் முடிக்க முடியுமோ அந்த மாதிரி முடிச்சிடணும். நம்ம அந்த பருப்பு வகையெல்லாம் ஊற வச்சோம் இல்லையா, அப்போயே வந்து நான் ஜவ்வரிசியும் வந்து ஊற வச்சுட்டேன். ஜவ்வரிசி நல்லா சூப்பராக ஊறிடுச்சு, கண்ணாடி மாதிரி இருந்தது. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி பாயாசம் தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நம்ம இப்போ பால் வந்து கொஞ்சம் கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஜவ்வரிசி சேர்த்தா போதும். அதை சேர்த்து நல்லா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சதுனால அது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் தான் எடுத்துக்கும். அதுவே நம்ம ஊற வைக்கலைன்னா கொஞ்சம் நிறைய டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. ஸோ ஆல்ரெடி ஊ ஊற வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம அதே கேஷ்யூ நட் நான் வச்சுருந்தேன் இல்லையா, அதை போட்டுட்டேன். ஆல்ரெடி ரோஸ்டட் தான் அது, அதனால் நம்ம நெய்யிலலாம் ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம சுட்டு தான் அதை உடச்சி வச்சுருக்கேன் அந்த கேஷ்யூ நட். அதனால் நான் அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த ஐசிங் சுகரு அந்த ஏலக்காய் வாசனையோடு நல்லா இருந்தது, அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. ஜவ்வரிசி கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துருச்சு. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஜவ்வரிசி பாயாசம். கொஞ்சமாக சால்ட்டு, எந்த ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுங்கள். டேஸ்ட் அப்போ தான் வந்து அந்த ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ சூப்பரான நம்மளோட ஜவ்வரிசி பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து துருவி வச்சுருந்தேன் தேங்காய் துருவல், வசந்த் தான் துருவி கொடுத்தாரு. அது வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு அவரும் ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தார். என்னால் மட்டும் இது எல்லாமே பண்ண முடியாது, அவரும் ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் தேங்காய் துருவலை கொஞ்சமாக ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் போட்டு அதில் அப்படியே இறக்கிட்டேன். இறக்கும் போது போட்டு அப்படியே இறக்கிட்டேன். பாயாசத்து கூட அந்த வாசனையோடு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு பக்கம் ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. அந்த பைனாப்பிள் கட் பண்ணது பாதி இருந்தது, அதை ஏன் வீணாக விடணும்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு பசிச்சுது ரொம்ப. அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஷேர் பண்ணி குடித்தோம். பாப்பா வேணான்னு சொல்லிட்டா, ஏன்னா அவள் பால் குடிச்சிட்டா, அதனால வேணாம் சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அந்த அரை கிலோ அணில் மாவு பாக்கெட்டு மாவு பாக்கெட்டை பச்சரிசி மாவு, அந்த கொழுக்கட்டை மாவு இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு ஹாஃப் கேஜி வாங்கி வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து, இது ஒரு ஷார்ட்கட்டில் பண்ணுற மாதிரி தான். நம்ம வெள்ளை கரைசல் அந்த சுட சுட அப்படியே ஊற்றி அப்படியே கிண்டிடுவோம். அதுக்கப்புறம் வந்து வேக வச்சுக்கலாம். கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம்.
நான் ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து நல்லா அந்த கன்சிஸ்டன்சி வருதான்னு பார்த்தேன். இது வந்து செட் ஆகிற மாதிரி தெரில எனக்கு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்து வெள்ளைப்பாகை ஊற்றி மறுபடியும் வேக வைப்போம். இது வந்து டக்குன்னு பண்ணுற மாதிரி ஒரு ரெசிப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்கட்லேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு வெல்லம் சேர்த்துட்டு அதில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய உள்ளெல்லாம் நிறைய கருப்பு கருப்பாக ஏதோ இருக்கும், மண் தூசு துரும்புலாம் இருக்கும். அதனால் அதை நல்லா கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து அடுப்பில் வேக வைக்கலான்னு பார்த்தேன் ஃபஸ்ட்டு மாவு. ஆனால் அது வேக வைக்க முடியாது போல் இருக்குது. அந்த பதமே ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருந்ததா, அதனால் இப்படியே பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட அந்த பாகை ஊற்றி அப்புறம் அதை கிண்டிட்டு அதிலே கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுக்கலாம் சொல்லிட்டு அதேமாதிரி பண்ணிவிட்டேன். கொஞ்சம் லிக்விட் ஆகிடுச்சு. அப்புறம் அதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் எடுத்தேன், நல்லா கட்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சு வேக வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி ரூமில் என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சாமிக்கு தேவையான அந்த பழங்களெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் தனியாக வச்சுட்டு அவருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த விளாம்பழம், சோளம், கம்பு இதெல்லாம் வச்சேன் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து சாப்பாடை வந்து பரிமாற ஆரம்பிச்சிட்டேன். இந்த டைம்லேயே வந்து நம்ம கொழுக்கட்டை வந்து வெந்துடும். அதனால் அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இலை போட்டு சாதம், மசால் வடை, சுண்டல், வெள்ளை சுண்டல் பண்ணியிருந்தோம் அது, அப்புறம் வந்து ஜவ்வரிசி பால் பாயாசம், உருளைக்கிழங்கு மசியல் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் தான் நம்ம பைனாப்பிள் கேசரி அப்படியே அது அழகாக செட்டாகி இருந்தது. அந்த கலரை பாருங்கள், அப்படியே அது அப்படியே அந்த கேக் மாதிரி நல்லா செட் ஆகிடுச்சு. நல்லா கமகமானு இருந்தது. அதையும் வச்சுட்டேன். அப்பளம் இது எல்லாம் வந்து பரிமாறிட்டு இருக்கும் போதே நம்மளோட கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து நான் பூரண கொழுக்கட்டை தான் செய்வேன், ஸ்டஃபிங் வச்சு செய்வேன், தேங்காய் பூரணம். ஆனால் இந்த வாட்டி எனக்கு என்னமோ தெரில, பிடி கொழுக்கட்டை செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதை தான் நான் வந்து இந்த வாட்டி செஞ்சுருக்கேன். ஸோ எல்லாமே பரிமாறி முடிச்சாச்சு. இவர் தான் எங்களோட புது குட்டி விநாயகர் வந்திருக்கார் பாருங்கள். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்தார். ஸோ நானும் விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் வருஷம் வருஷம் கும்பிடுற விநாயகர் வந்து சாமி ரூம்லேயே தான் வச்சுருக்கேன். ஒரு போன வருஷம் அதுக்கு போன வருஷம் பண்ணது எல்லாமே மூணு விநாயகர் இப்போ இருக்காங்க. இந்த வருஷம் அந்த மாதிரி இல்லாமல் அது வைக்கக்கூடாதான், விட்டுடணும் அப்படின்னு சொன்னாங்க. மூணு விநாயகரும் சேர்த்து எடுத்துகிட்டு போய் இங்கே பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலில் வச்சிடலாம், மூணாவது நாள் தான் எடுத்துகிட்டு போய் வைக்கணும்னு சொன்னாங்க. ஸோ மூணு விநாயகரும் எடுத்துகிட்டு போயிடணும். ஒன்று ஒன்று கலர் கலராக இருக்காங்க பாருங்கள், அந்த மூலையில் வச்சுருக்கேன் பாருங்கள் எல்லாமே. அவங்களாம் எடுத்துகிட்டு போய் விடணும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம தீப ஆராதனை காட்டியாச்சு.
ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக ரொம்ப மன அமைதியோடு நான் வந்து எல்லாமே பண்ணேன். ரொம்பவே நிறைவாக இருந்தது மனசுக்கு. இப்படி தான் எங்களுக்கு வந்து போச்சு விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவோடு இருங்க, சரிங்களா? எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்புவோம். ஸோ இப்படி தான் சூப்பராக போச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் எதிர் வீட்டில் நெய்பர்ஹுட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கும் வந்து பிரசாதம் வந்து பிளேட்டில் வந்து கொடுத்தேன் ரெடி பண்ணி. அப்புறம் மாமனார் மாமியாருக்கும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.